சிஸ்டர். வேற டிபியை மாற்றுங்க அக்கா. ஏன்டா நல்லா இல்லையா? அருள் நல்லா இல்லையா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் அருள். ஓகே. ஆ ஆ எழுத்தில் நிறைய பேர் இருக்காங்க. Nature மேடம் உங்களுக்கு ஆ எழுத்து ராசியா? உங்களுக்கு மேடம். ஆ எழுத்தா? ஆ எழுத்து எங்கே இருக்கு? தும்மலா வேற வருது. ஓ, இந்த இப்போ வச்சிருக்க ஃபோட்டோவை மாற்ற சொல்கிறியாடா அருள்? அந்த மாத்திரை தெரிய மாட்டேங்குதா? பழனி இப்போ என்ன சொல்லிட்டு போனாப்புல ஒன்றும் தெரியல. ஆ எழுத்து அருள் அருள் நீதி அருள் அருள். ம், தும்மலா வருது அக்கா. வேற மாத்திரை. ஐயோ, இது அதோட இருக்கு. தியா எங்கே போன அருள்? கமெண்ட் சரியாக தெரியல மாட்டேங்குது. இப்போ தெரியுதா? இப்போ தெரியுதா அருள்? சொல்லு அருள். தென்னை மரமாக தெரியுதா? அருள் அக்கா தெரியுதா? சரியா சரியா. சர்ச் பண்ணி ஹெச்டி ஃபோட்டோ அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஃபோட்டோ எல்லாம் வரும். கூகுளில் சர்ச் பண்ணி ஹெச்டியா? ஹெச்டியா? சரி சரி. தங்கச்சிமான்னு அழுகிறாரு பழனி.
அருள் அக்கா ஓகே ஓகே. ம். அண்ணே சாப்பிட்டியா அப்படிங்கிறாங்க அருள். சாப்பிட்டேன் நான் தான், சாப்பிட்டேன் நான்டா நீ அப்படிங்கிறாங்க பழனி. எங்கே ராக்கியை காணோம்? சாப்பிட்டேன் அண்ணா. ஓகே அருள், வேலையெல்லாம் முடிஞ்சுச்சு அருள். அண்ணே வந்துட்டார் அருள். வீட்டுக்கு கெஸ்ட்டா யார் வந்திருக்காங்க அருள்?